uravugale, இது வந்து மூணு ரோல் கூட. அம்மா மூணு ரோல் கேட்டு இது சாப்பாடு கொண்டு வர மாதிரி கேட்டாங்க. இந்த தடவை மூணு ரோல் கூட போட்டிருக்கிறேன், போட போகிறேன். இந்த மூணு கலர் க்ரீனு, எல்லோ, ரெட் கலரில் அடி போட்டுட்ருக்கேன். ரெட் கலர் இன்னும் மூணு வருஷம் வரும். இது மூணு வருஷம், இது மூணு வருஷம், இந்த கலர் மூணு வருஷம் போட்டு நல்லா பெரிய கூடையாக போட போகிறேன். பாருங்கள், அகலமாக வரும். சாப்பாடு கொண்டு போகிற மாதிரி கேட்டாங்க. இன்னும் நிறைய வருஷம் வரும். அடி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடி போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி கூடை எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் uravugale. இப்போ டீ போட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா டீ போட்டுக்கிட்டே ஒரு பின்னல் பின்னுறது, அப்புறம் மறுபடியும் யாராச்சும் டீ கேட்டாங்கன்னா மறுபடியும் பின்னல் பின்னுறது. அந்த மாதிரி காலையில் நேரம் தான் இதை போட முடியும். அப்புறம் மறுபடியும் டிஃபன் வேலை அது இதெல்லாம் செஞ்சதுனால போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒவ்வொரு பின்னலாக போட்டு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் இந்த கூடை போட்டு முடிக்கிறதுக்கு. போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காலை வணக்கம்ப்பா. ரோல் போட்டு போட போகிறேன். அதனால் மூணு கலர்லேயே அடி போட்டுக்கிறேன் பாருங்களேன். க்ரீனு, எல்லோ, ரெட்டு மூணு கலரும் போட்டு ஒரு கூடை போட போகிறேன். அதனால் மூணு கலர்லேயுமே ஷேர் பண்ணி பாட்டம் போட்டிருக்கேன். இனி டாப் வந்து அடுத்து ஆரம்பிக்க போகிறேன். அடுத்த கலர் ரெட் கலர்லேயே ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து எண்டில் ரெட் கலர் முடிச்சிருக்கிறோம். அதனால் வித்தியாசமாக தெரியும். இல்லைன்னா ரெட்டில் முடித்து அதுக்கப்புறம் ரெட்டு நாலு வருஷம், எல்லோ நாலு வருஷம், க்ரீன் நாலு வருஷம், பன்னெண்டு வருஷம் மேலே போடுறேன். போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். tape கூட கலர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். அப்படியே செங்கல் அடுக்கி வச்ச மாதிரி. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ரெட் கலரில் வந்து ஒரு நாலு வரி போட்டுக்கலாம்ப்பா கீழே. இது ஒரு டிசைனாட்டம் போட்டேன். ரெட் கலர் நான் என்ன நினச்சேன், ஒரு ரெட் நாலு, க்ரீன் நாலு, எல்லோ நாலு போட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ரெட் கலர் போட்டோன்னே ஒரு ஐடியா. சரி, இது வந்து கோபுரம் கோபுரமாக இந்த ரெண்டு கலர் மட்டும் ரெட் கலர் போட்டுட்டு மறுபடியும் இருக்கிற ரெண்டு கலரை கோபுரம் கோபுரமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இதுக்கு வந்து எப்படி போடணும்னா கரெக்டாக அந்த ஹோல்ஸ் எண்ணிக்கணும். நம்ம ஹோல்ஸ் எண்ணிக்கிட்டு க்ரீன் கலரை ஒன்று போட்டுட்டு இது வந்து மஞ்சள் கலர் வந்து அஞ்சு, மறுபடியும் க்ரீன் கலர் ஒன்று, அப்புறம் மஞ்சள் கலர். அப்புறம் அடுத்த வருஷம் போகும்போது இந்த க்ரீன் கலர் ரெண்டாக மாறும், எல்லோ கலர் நான் ஒன்று ஒன்றா இதை கூட்டிகிட்டு வரும், இது குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கோபுர டிசைன் கிடைக்கும். இதில் வந்து பன்னெண்டு வருஷம் போடணும். அப்போ தான் கொஞ்சம் கூட நல்ல ஹைட்டு, பெரிய கூடை, சாப்பாடு கூடை மாதிரி. இன்னும் ரெண்டு வருஷம் போட்டுட்டு மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த டிசைன் ஒரு மாதிரி நான் எனக்காக பட்டது. நான் இந்த மாதிரி ஒரே தான் சேஃபாக போடாமல் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாதி வந்ததுக்கப்புறம் பாதி கோபுரமாட்டம் போட்டால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபினிஷ் பண்ணிட்டப்பா அம்மா கூட பாருங்களேன். கோபுர டிசைன் கீழே வந்து ரெட் கலரு, மேலே வந்து அஞ்சு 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 வரிசையாக போட்டு இந்த க்ரீன் வந்து ஒன்றுலேருந்து மேலே ஏற்றிட்டு இருக்கிறேன். எல்லோ வந்து குறைச்சிருக்கிறேன். க்ரீனை வந்து அதிகம் பண்ணி ரெட் கலர் கைப்பிடி நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஃபேஸ் நல்லா இருக்குது பாருங்க. ஒரு தோட்டத்துக்கு சாப்பாடு கொண்டு வரக்காக கேட்டாங்க பாருங்களேன். நீட்டாக உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒயரெல்லாம் கசகசன்னு இல்லாமல் அவுட்ஃபிட் இப்படி இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்கான்னு பாருங்கள். கூட சூப்பராக இருக்கா உங்களுக்கு? சாயங்காலம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்காக இப்போவே வீடியோ போட்டுடலாம், வாங்கினதுக்கப்புறம் போட முடியாதுல்ல, அதனால் அழகாக இருக்கா கூட, டிசைன் நல்லா இருக்கா? நீ அடுத்து கூட போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஆர்டர் இதுவும் ஆர்டர் தான். சாயங்காலம் நாலரை மணிக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். கலர் நல்லா இருக்கா? காம்பினேஷன் நல்லா இருக்கா? அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கப்பா அம்மாவுக்கு. பாருங்களேன் எவ்வளோ அகலம் பாருங்க. குமிழ் வச்சுருக்கேன் கீழே உரசாமல் இருக்கிறதுக்கு. பாருங்க நல்ல பெரிய கூடை. இது எவ்வளோ சொல்லலாம் ரேட்டு? கமெண்ட் பண்ணுவேன் கமெண்ட் பாக்ஸில். சூப்பராக வந்திருக்கு. எனக்கே அழகாக இருக்குது கலர். பாய்டா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து நாலு ரோல் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுப்பா. ரெட் கலரே ரெண்டு ரோலு, இந்த எல்லோ ஒரு ரோலு, க்ரீன் ஒரு ரோலு, ரெட் கலரு ரெண்டு ரோலுக்கு மேலே ஆயிடுச்சு. மொத்தம் நாலு ரோல் கிட்டத்தட்ட ஆகுது. இது எவ்வளோ வாங்கலாம் என்ன வரும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் தெரிஞ்சவங்க. நான் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கலான் இருக்கேன், என்னோடய ஐடியா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பார்க்கலாம். பாய்.